வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா, தொழில் வேலை கிடைக்கணும்னு ஒருத்தர் கேட்டிருந்தீங்களாம். தொழில் வேலை எல்லாம் ஒன்று தானே. அதனால் நான் சனிக்கிழமையில் உங்களுக்கு நம்ம பெருமாளுக்கும் சனீஸ்வரருக்கும் ரொம்ப உகந்த நாள். ஆஞ்சநேயருக்கு முக்கியமாக ஆஞ்சநேயருக்கும் இவருக்கும் சனீஸ்வரருக்கும். சனீஸ்வரர் வந்து சனிக்கிழமையில் கும்பிட்டீங்கன்னா நம்மளுடைய சனி தசையினுடைய பிரச்சனை பெருசாக இருந்தால் அது கொஞ்சம் குறையும். ஆனால் ஆஞ்சநேயரை நீங்கள் போய் வணங்குனீங்கன்னா இந்த அவரால் வர பிரச்சனையும் இவங்களால் வர பிரச்சனையும் எல்லாத்தையுமே அவர் தடங்கள் நீக்கிடுவார். உங்கள் கிட்ட கூட வர விட மாட்டார் ஆஞ்சநேயர். அதனால் ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை வாங்கி வெற்றிலை 21 வாங்கி அதை கட்டி அவருக்கு வார வாரம் மாலையாக போட்டுக்கிட்டு வாங்க. உங்கள் வேலை கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வேலை கிடச்சிரும். இது எத்தனை வாரம்னு கேட்டிங்கன்னா ஒரு 11 வாரம் பண்ணுங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து வெற்றிலை வந்து 21 வெற்றிலை கட்டி வச்சுருப்பாங்க. அங்கே ஆஞ்சநேயர் கோயில் இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயும் வெற்றிலை மாலை இருக்கும், துளசி மாலை இருக்கும், எல்லா மாலையும் இருக்கும். அதனால் நீங்கள் வெற்றிலை மாலை வாங்கி போடுங்க, வேறு ஒன்றும் வேணாம். அவரை வணங்கிட்டு வெற்றிலை சாத்திட்டு வாங்க, உங்களுக்கு வெற்றி நிச்சயம். நீங்கள் எக்ஸாம் எழுதியிருந்தாலும் சரி, எழுத போகிறாலும் சரி, வேலைக்கு இன்டர்வியூக்கு போயிருந்தாலும் சரி, எங்கே போயிருந்தாலும் சரி, வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தாலும் சரி, கூடிய சீக்கிரம் நல்ல விஷயம் உங்கள் காதுக்கு வந்துடும். இதை நீங்கள் பண்ண பண்ண ஆஞ்சநேயர் வெற்றி மட்டும்தான் அவர்கிட்ட நம்ம பார்க்கலாம். அவரை வணங்கினோம்னு வச்சுங்களேன், வெற்றி நிச்சயம். அதனால் தொழில் எல்லாமே நமக்கு வேலை எல்லாமே கிடைச்சிரும். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் ஆஞ்சநேயரை நீங்கள் வணங்குங்க. கேட்டிருந்தீங்க, ஆஞ்சநேயரை வணங்கி, ஆனால் அந்த மாலை வாங்கி போட்டுட்டு அவருக்கு வந்து கணக்கு கிடையாது. கணக்கு கிடையாதுன்னா 108 சுற்று சுற்றலாம். நீங்கள் அதிகமாக சுற்றுவாங்க, 21 சுற்று சுற்றுங்க. அவரை வணங்கி அவரை சுற்றி வரணும். சுற்றி வரந்தால் தான் அவருக்கு பிடிக்கும். சுற்றி வாங்க. அப்போல்லாம் வந்து அங்கே போயிட்டு முடிச்சுட்டு உட்காரக்கூடாது, நேராக வந்துக்கிட்டே இருந்துருங்க. பெருமாள் கோயிலெல்லாம் உட்காரக்கூடாது, வந்துக்கிட்டே இருந்துடணும். சரிங்களா? முடிச்சுட்டு வந்துக்கிட்டே இருந்துருங்க. வணங்கிட்டு இதை பண்ணிட்டு வாங்க, உங்களுடைய வேலை நிச்சயம். உங்களுக்கு சீக்கிரம் இதை முடிக்கிறதுக்குள்ளே 11 வாரம் நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இது முடிக்கிறதுக்குள்ளவே உங்களுக்கு முடிச்சுட்டு எனக்கு வேலை கிடச்சிருதுன்னா, ஐயா உங்களுக்கு வந்து நான் சந்தன காப்பு பண்ணுறேன், வெண்ணெய் காப்பு பண்ணுறேன், எதையாவது வேண்டிக்கங்க, உங்களுக்கு சீக்கிரம் வேலை கிடச்சிரும். சரிங்களா? இது உறுதிமாக நீங்கள் பண்ணுங்க. நீங்களே சொல்ல போகிறீங்க, சக்ஸஸ் சொல்ல போகிறீங்க பாருங்கள். கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வேலை கிடைக்கணும்னு நானும் வேண்டிக்கிறேன். புரியுதுங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.